வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி அப்படின்னா எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேயில் ரீசார்ஜ் பண்ண மாற்றிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ மட்டும் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படுற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோ கூட டாடா பிளேலாம் இப்போ ரீசார்ஜ் பண்ண மாற்றிருக்காங்க. அதாவது இதில் பிளான் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா எஸ்டி பிளானு HD 9 HD 11 ஹெச்டின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இது உதாரணத்துக்கு நம்ம பேசிக்காக எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பேசிக்கில் 285 ரூபா ஆகும். இது இந்த பிளானோட பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா எஸ்டி நார்மல் பிளான். இது 1 மந்த்துக்கு 284 ரூபா வருது. அதே 6 மாதத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 1562 ரூபா வரும். இதில் என்ன சேனல் வருதுன்னு கேட்டிங்கன்னா 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜும், கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ம், ஸ்போர்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 5 வருதுங்க. இது நார்மல் பிளானு. ஓகே, இது நீங்கள் HD use பண்ணுறது பதிலாக நார்மல் பிளானு, ஏதாவது கலைஞர் டிவி இது மாதிரி டிவி இருந்தால் நீங்கள் இந்த பிளானே சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாவது பிளானு தமிழ் தலைவா HDS, இது 9 HD வரும். இது 1 மந்த்துக்கு 285 ரூபா வரும். அதே நீங்கள் 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 1567 ரூபா வரும். நார்மல் பிளானுக்கு இதுக்கு 1 ரூபா தான் வித்தியாசம். ஆனால் என்ன ஒன்று, நம்ம வீட்டில் எல்இடி டிவி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பிளானை சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா 1 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. இதில் என்னென்ன வருதுன்னா இதில் 9 HD வரும், அது 50க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல் வரும். கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 11ம், ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5 வருங்க. ஏன் இதுக்கு இதுக்கு 1 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. அதாவது நம்ம வீட்டில் எல்இடி டிவி இருந்தால் இந்த பிளான் சூஸ் பண்ணி போடுறது செம்ம ஹாப்பி தான். ஏன் அப்படின்னா ஹெச்டியோட வருதுல்ல, அதுக்காக தான். அதுவே இன்னொரு பிளான் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா HD 22 ஹெச்டின்னு போட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, ஹெச்டியில் எல்லாமே கவர் ஆகிடும். தமிழ் லாங்குவேஜ் 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜும் கவர் ஆகிடும். கிட்ஸு எல்லாமே வந்துடும், ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்துடுதுங்க. இது 1 மந்த்துக்கு 375 ரூபா வரும். இது 1 மந்த்துக்கு. அதே நீங்கள் 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 2117 ரூபா வருது. சரிங்களா? இதில் இருக்கிறதுலே 3 பிளானு. 3 பிளான் எனக்கு இதில் சிறந்த பிளான் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தலைவா HD 9 HD அந்த பிளான் தாங்க. ஏன் அப்படின்னா இதில் ஹெச்டிக்கு HD வந்துடுது, கிட்ஸுக்கு கிட்ஸு வந்துடுது, ஸ்போர்ட்ஸுக்கு ஸ்போர்ட்ஸும் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வந்தது. ஸோ இந்த 3 பிளான்லாம் எது சூஸ் பண்ணி போகிறது வந்து உங்கள் விருப்பம். எனக்கு தெரிஞ்சு இந்த 9, அதாவது மந்த்லி பார்த்தீங்க அப்படின்னா 285 ரூபா போடுறது நல்லது. சரிங்களா? இதை பற்றி மேலே எதனா சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரீசார்ஜ் பண்ணுற மாதிரினா எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணணும், இல்லை தெளிவாக இன்னும் எனக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.